பயமுறுத்தும் குடியிருப்பு. சமூக விரோதிகள் நடமாட்டத்தால் பள்ளி, கல்லூரி மாணவிகள் அச்சம். புதுக்கோட்டை புதிய பஸ் நிலையம் அருகே தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய அரசு அலுவலர்கள் குடியிருப்பு உள்ளது. பல ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த குடியிருப்பு கட்டடங்கள் சிதிலமடைந்து விட்டதால் இப்போது யாரும் இங்கு வசிக்கவில்லை. இந்த குடியிருப்புக்கு அருகில் ராணியார் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளியும் சிறிது தொலைவில் அரசு மகளிர் கலை அறிவியல் கல்லூரியும் அமைந்துள்ளன. பஸ் நிலையத்தில் இருந்து பள்ளிக்கு செல்லும் மாணவிகள் பெரும்பாலானோர் மெயின் ரோட்டை பயன்படுத்தாமல் இந்த குடியிருப்பு கட்டடம் வழியாகவே செல்வது வழக்கம். ஆனால் கடந்த சில மாதங்களாக பூட்டி கிடக்கும் வீடுகளின் கதவை உடைத்து உள்ளே நுழையும் சமூக விரோதிகள் சிலர் சீட்டு விளையாடுவது, கஞ்சா புகைப்பது, மது அருந்துவது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நான் வந்து ஒரு 30-35 வருஷமாக இங்கே தான் அயன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு ரெண்டு வீடு திடீர் திடீர்னு விழுந்த உடனே பிள்ளை குட்டிகளுக்கு பயந்துக்கிட்டு ஆஃபீஸர்களெல்லாம் காலி பண்ணி போயிட்டாங்க. போய் 10-15 வருஷத்துக்கு இருக்குது. ஆனால் நான் அதே இடத்துல தான் இன்னமும் வருவேன். தெரிஞ்சவங்க வந்து அயன் பண்ணுறதுக்கு துணி கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு இருக்கா. பழைய பழக்கத்தில் நான் தேடிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் இங்கே வந்து மதுப்பிரியர்கள்லாம் வந்து பாட்டில் குடிச்சு போட்டு பாட்டில் போட்டு நொறுக்கிட்டு அனாவசியமான முறையில் பண்ணிட்டு போயிடுறாங்க. ரெண்டாவது பள்ளிக்கூடத்து பாதையாக இருக்கிறதுனால பொம்பளை பிள்ளைகள்லாம் வருது, பயல்களும் வந்து மாடியில் அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி சங்கடமான சூழ்நிலையை பண்ணிக்கிட்டு போயிடுறாங்க.
காவல்துறையும் வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அதையும் மீறி பல பிரச்சனைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நானே வந்து தேய்க்கிற இடத்துல எனக்கிட்ட வந்து வண்டி மேலே வச்சுக்கிட்டு அட்டுழியம் பண்ணிட்டு தான் போகிறேன். நான் அதையும் பொறுத்துக்கிட்டு ஜெயிச்சுக்கிட்டு இந்த இடத்த முடிஞ்ச வரைக்கும் இதை இருந்து பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்கிறேன். என்னால் தெம்பு இருக்கிற வரைக்கும் இருப்போம்ட்டு இருக்கிறேன். வேறு மக்களுக்கு ரொம்ப பாதிப்பான முறையில் இருக்குது. பிள்ளை குட்டியோ ஒன்று சின்னஞ்சிறுசுகள் வர்றது முதல் பள்ளிக்கூடத்து பிள்ளைகள்லாம் ரொம்ப அநியாயமாக அக்கிரமமாக பயலுகள்லாம் வந்து ஊசி ஊசியெல்லாம் போட்டுக்கிட்டு பண்ணிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம கேட்கவும் முடியாது. கேட்டாலும் என்னையே வந்து ரொம்ப அவதூறாக சந்தைக்கு வர்ற மாதிரி வர்றாங்க. ரொம்ப அநியாயமாக. நம்ம வயசுக்கு அவங்கள்ட்ட சண்டை போட முடியாமல் நான் பயந்துக்கிட்டு நான் இருக்கிறேங்க இந்த இடத்துல.
பள்ளிக்கு செல்லும் மாணவிகளை கிண்டல் செய்வது, கைதட்டி அழைப்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் மாணவிகள் அச்சத்துடன் குடியிருப்பை கடந்து செல்லும் நிலை உள்ளது. இது தொடர்பாக ஏற்கனவே மாவட்ட நிர்வாகத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் குடியிருப்புகளை இடிப்பதற்கு வீட்டு வசதி வாரியம் நடவடிக்கை மேற்கொண்டது. ஆனால் அதில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. எனவே மாணவிகள் பாதுகாப்பை கருதி சிதிலமடைந்த குடியிருப்பு கட்டடங்களை இடித்து அப்புறப்படுத்தவும் சமூக விரோதிகளின் நடமாட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் மாவட்ட நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாணவிகளின் பெற்றோர், சமூக ஆர்வலர்கள் எதிர்பார்க்கின்றனர்.
நீண்ட காலமாக இந்த பில்டிங்கு வந்து இருந்தவங்க காலி பண்ணிட்டாங்க எல்லாருமே. அதுக்கு அப்புறம் இங்கிட்டு தான் பிள்ளைய வந்து ஸ்கூல் இருக்கு, காலேஜ் இருக்கு, எல்லாம் இங்கிட்டு தான் போறாங்க வர்றாங்க. வரும்போது சமூக விரோதிகள் வந்து இங்க அவங்களுக்கு கூடாரமா இருக்கு. இதை இடிச்சிட்டாக்க எல்லா வகையிலையும் நன்மை இருக்கும். ரெண்டாவது அருகில பஸ் ஸ்டாண்ட் இருக்கனால இது ஒரு தனி ஒதுக்குப்புறமா இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து சமூக விரோதிகள் வந்து எல்லாம் ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்க. நைட்ல சாயங்காலம் மத்தியானம் ராத்திரிக்கு எல்லாமே ஒரே இதா இருக்கு. அதனால இதை அவங்க தக்க நடவடிக்கை எடுத்து இதை இடிக்கணும். ஒண்ணு இது யாருமே இல்லை, எல்லாருமே கவர்மெண்ட் கட்ட வேண்டிய இந்த கவர்மெண்ட் ஊழியர்கள் இருக்கிற இடத்த வந்து இங்க யாருமே இல்லை. 15 வருஷமா அப்படியே கிடக்கு. அதனால இது தக்க நடவடிக்கை எடுத்து கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்து இதை அப்புறப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன்.